அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹூ. 1400 வருடங்களுக்கு முன்னாடி முஸ்லீம்களுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி ரமலானில் 17வது நாள். இதை பற்றி நிறைய புக்கில் நிறைய எழுதியிருப்பாங்க. நான் எடுத்திருக்க இந்த புக்கில் ஒரே ஒரு பேஜ் தான் நீட்டாக சிம்பிளாக எழுதியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். ரமலான் 17வது நாள் பத்ரு போரில் இறைவன் அளித்த மாபெரும் வெற்றி. முஸ்லிம்களின் வாழ்வையே நிர்ணயித்த மறக்க முடியாத நாள் இந்நன்னாள். பத்ரு போரின் இனிய நினைவை நெஞ்சத்தில் பசுமையாக்கிடும் பாக்கியம் பெற்ற திருநாள். அதிகாரத்தையும் ஆணவத்தையும் துணையாக்கி ஆயுதங்களையும் எண்ணிக்கை பலத்தையும் மூலத்தனமாக்கி கும்மலம் போட்ட மக்கத்து முஷ்ரிகளுக்கு மாபெரும் அடி கிடைத்த நாள். பத்ரு போருக்கு புறப்படும் முன் சஹாபாக்களை நபி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்தாலோசனை செய்தார்கள். ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோர் எதற்கும் நாங்கள் தயார் என்றார்கள். அன்சாரிகளின் தலைவனான ஹஜ்ரத் சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி, அல்லாஹ்வின் தூதரே, எங்களிடம் ஆலோசனை கேட்கிறீர்கள். அல்லாஹ்வின் மீது ஆணையாக தாங்கள் கட்டளையிட்டால் சமுத்திரத்தில் கூட குதித்துவிட நாங்கள் தயாராக உள்ளோம், பின்வாங்க மாட்டோம் என்றார்கள். இதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகிழ்ச்சியோடு அல்லாஹ்வின் உதவியால் புறப்படுங்கள் என்றார்கள். முஸ்லிம்களின் நிலையோ எதிரிகள் அற்பமாக நினைக்கும் அளவுக்கு மிக மிக பலவீனமாக இருந்தது. ஆயுதங்களும் சொற்பமானவையே ஆகும். ஆனால் முஸ்லிம்களுக்கு இருந்த ஒரே பலம் தெய்வீக சக்தியான இறை நம்பிக்கை. பின்னர் நடைபெற்ற கடும் போரில் முஸ்லிம்களுக்கு உறுதுணையாக வானிலிருந்து வானவர்கள் அணி அணியாக வந்து போரிட்டார்கள். வெற்றி கொடி நமதே என முழக்கமிட்டவர்கள் எல்லாம் மண்ணை கவினார்கள். குறிப்பாக அபூஜஹல் போன்ற தலைவர்கள் எல்லாம் உயிரிழந்து மாண்டார்கள். நீங்கள் குறைந்தவர்களாக இருந்த நேரத்தில் நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு உதவி புரிந்தான். அல் குர்ஆன் 3வது சூறால 123வது வசனமாக இடம்பெற்றிருக்கு என்ற அல்லாஹ்வின் வசனம் முஸ்லிம்களுக்கு கை கொடுத்து உதவியது. இதே வெற்றி நமக்கும் கிடைத்திட சிந்தித்து செயல்படுவோம். அழுது மன்றாடி புனிதமான இந்த நாட்களில் அல்லாஹ்விடம் முறையிடுவோம் இன்ஷா அல்லாஹ். யா அல்லாஹ், 1400 வருடங்களுக்கு முன்னாடி முஸ்லிம்களுக்கு நீ வந்து கொடுத்த வெற்றி மாதிரி இப்போ வந்து எங்களுக்கு வெற்றி கொடு யா அல்லாஹ். அந்த அளவுக்கு எங்களோட ஈமான் ஸ்ட்ராங் இல்லை, நாங்கள் வீக்காக தான் இருக்கோம், இருந்தாலும் எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணி யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி துவா கேட்கலாம். பத்ரு போரில் வந்து நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லுவாங்க. சில பேர் வந்து உங்களில் ஃபாத்தியாவில் பிலீவ் பண்ணுறவங்களா இருக்கலாம், சில பேர் வந்து ஃபாத்தியாவில் பிலீவ் பண்ணாதவங்களா கூட இருக்கலாம். ஃபாத்தியானா ஒன்றும் இல்லை, நிறைய பேர் நிறைய வந்து தப்பாக புரிஞ்சு வச்சுருக்காங்க. அவங்களுக்காக ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் சொல்கிறேன். இப்போ வந்து நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கோ இல்லை உங்கள் வீட்டிலேருந்து ஒரு பெரியவங்க வீட்டுக்கோ போனால் என்ன பண்ணுறீங்க? ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு போகிறீங்க இல்லையா? ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது, இல்லை ட்ரெஸ்ஸு, க்ளோத்ஸு, சின்ன பசங்க இருந்தால் சாக்லேட்ஸு, பென்சில், க்ரையான்ஸ் இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு போவீங்க இல்லையா? அதே தான் இப்போ வந்து அவங்க வந்து இந்த உலகத்தில் இல்லை அப்படின்னு சொல்லும்போது நாம் வந்து ஓதல் மூலியமாகவோ திக்ருகள் மூலியமாகவோ வந்து நாம் வந்து பண்ணலாம். நம்ம வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கிஃப்ட்டு மாதிரி அனுப்பி வைக்கலாம். இது ஏன் ஃபாத்தியானா பாத்தியா சூரா மட்டும்தான் ஓதணுமா அப்படின்னு யார் சொன்னது? அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் வந்து முழு குரான் ஓதலாம். நிறைய பேர் வந்து இறந்தவர்கள் மேலே குரானே ஓதக்கூடாதுன்னு சொல்லி நிறைய நிறைய புதுசாக கிளப்பி விட்றாங்க. அபுதாவூத் நூலில் வந்து இடம்பெற்றிருக்கு, உங்களில் இறந்தவர்களுக்கு யாசினே ஓதுங்கன்னு சொல்லி. நான் வந்து அது ஆதாரத்தோட இன்ஷால்லா கூடிய சீக்கிரம் வந்து நான் வந்து போடுறேன்.
உங்களில் இறந்தவர்களுக்கு யாசின் ஓதி வந்து நீங்கள் வந்து சமர்ப்பணம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன சஹீஹ் ஹதீஸ் அபூ தாவூத்ல இடம்பெற்றிருக்கு. யாசின் எதில் இருக்குது? குர்ஆனில் தானே இருக்குது. அப்படின்னா குர்ஆனும் நம்ம தாராளமாக ஓதலாம் இல்லையா? இன்ஷா அல்லாஹ் பாருங்கள், கூடிய சீக்கிரத்தில் நான் வந்து அதை வந்து போஸ்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ரொம்ப எனக்கு ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸு பிஸியாக இருக்குது, அதனால் முடியல. இன்ஷா அல்லாஹ் குர்ஆன் ஓதுங்க. குர்ஆன் ஓதி நீங்கள் வந்து ஹதியா பண்ணுங்கள். இல்லை யாசின் ஓத தெரியும், யாசின் ஓதி ஹதியா பண்ணுங்கள். இல்லை நமக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னா வந்து சூறாக்கள், அதாவது குலுலா வாழ்து 3 முறை ஓதுனா வந்து ஒரு குர்ஆன் முடிச்ச வந்து பலன் கிடைக்குது அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அதனால் 3 3 முறைகள் குல் ஓதி ஓதி நீங்கள் வந்து ஃபாத்தியா கொடுங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச பேசிக், சின்ன பசங்களாக இருந்தாலும் சரி, பேசிக்காக எல்லாருக்கும் தெரிஞ்ச சூறா அப்படின்றதால ஃபாத்தியா சூறா ஓதலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் வந்து இதை வந்து டெய்லி கூட நீங்கள் வந்து ஓதலாம். என்ன சூறாக்கள் வேணாலும் நீங்கள் வந்து ஓதி சமர்ப்பணம் பண்ணலாம். ஃபாத்தியா சூறா ஓதிட்டு கடைசியில் குர்ஆனில் முடிக்கிற அந்த 4 சூறா குல் சூறாவையும் ஓதிட்டு முடிக்கிறது சிறப்பானதாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் வந்து ஓதுங்க. இல்லை இதுக்கப்புறம் நான் ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருப்பேன். இதற்கப்புறம் நான் வீடியோ வந்து இணைச்சிருப்பேன். அதில் வந்து நானே வந்து ஃபாத்தியா ஓதிருப்பேன். 14 ஷஹீதுகளோட ஃபாத்தியா மட்டும் நான் வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். ஃபஸ்ட்டு ஒரு நேம் வந்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட நேமாக இருக்கும். என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஃபாத்தியா கொடுக்கணும். அதனால் மீதி 14 வந்து ஷஹீதான பத்ர் போரில் ஷஹீதான சஹாபாக்களோட பேராக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பாருங்கள். நீங்கள் வந்து உங்களுக்கே ஓத தெரியும் அப்படின்னா நீங்கள் வந்து பாஸ் பண்ணிவிட்டு ஓதலாம். இல்லைன்னா அந்த 5 மினிட்ஸ் போல் இருக்கும் அந்த வீடியோ, ஒரு முறைகள் நீங்கள் வந்து கேட்கலாம் இன்ஷா அல்லாஹ். நாளைக்கு அதாவது 17ஆம் நோன்புல 18 மார்ச்சில் ஒரு ஆஃப்டர்நூன் போல் ஓதுறது சிறந்தது. ஏன்னா ஆஃப்டர்நூன் தான் வந்து பத்ரு போர் நடைபெற்றது அப்படின்னு வந்து சொல்லப்படுது இல்லையா வரலாற்றில். அதனால் எங்களுக்கு டைம் இல்லைன்னா மகரிப்குள்ளே ஒரு முறை கேட்கறது வந்து இன்ஷா அல்லாஹ் சிறப்பானதாக இருக்கும். 313 சஹாபாக்களுடைய பேர் வந்து இன்னும் வந்து நான் அப்லோட் பண்ணல, அது கொஞ்சம் பெருசாக இருக்குது, எடிட் பண்ண டைம் இல்லை. இன்றைக்கி நைட்டுக்குள்ளே எடிட்டிங் முடிஞ்சிச்சுன்னா நான் வந்து அதையும் வந்து அப்லோட் பண்ணிடுறேன். இந்த 14 சஹாபாக்களுடைய பேரோட ஃபாத்தியா தரது சிறந்தது. ஃபாத்தியா மீன்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பாடு போட்டு அப்படி இல்லை, நீங்கள் டெய்லி கூட நீங்கள் வந்து ஓதலாம். கேரளா சைடு நீங்கள் போய் பாருங்கள், காலை மாலை இருவரையும் அவங்க வந்து டெய்லி வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச அவங்களுக்கு வாயில் வந்து சஹாபாக்களோட பேருக்கு எல்லாமே வந்து அவங்க டெய்லி வந்து அவங்க ஃபாத்தியா சொல்லுவாங்க. அவங்க வந்து நான் கொடுத்த புக்கு ஒன்று என்கிட்ட இருக்குது, நீங்கள் வேணால் கேளுங்க. அவங்க வந்து அந்த திக்குற புக்கு வந்து அவங்க டெய்லி காலை மாலை இரு வேளையும் அவங்க ஓதுறாங்க. அந்த கேரளா போய் பாருங்கள், அந்த ஊரே எவ்வளோ செல்வ செழிப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க டெய்லி வந்து அவங்க ஃபாத்தியா ஓதுறாங்க, இரு வேளையும் ஓதுறாங்க. இன்ஷா அல்லாஹ் எனக்கு முடிஞ்சால் நான் அந்த புக்கை வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நான் போயிருக்கும்போது அதை வந்து எனக்கு ஒரு கிஃப்ட்டு மாதிரி கொடுத்தாங்க, ஃபாத்தியா ஓதுமா அப்படின்னு சொல்லிட்டு. இன்ஷா அல்லாஹ் நான் அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன், சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் பாருங்கள், முடிஞ்சால் ஓதுங்க. உங்களால் முடிஞ்சால் கொஞ்சம் ஸ்வீட்ஸ் கொடுக்கறது சிறப்பானதாக இருக்கும். சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கே தவிர கண்டிப்பாக ஸ்வீட்ஸ் கொடுக்கணும் அப்படி இல்லை. உங்களால் ஸ்வீட்ஸ் வாங்கி கூட தர முடியல, அவ்வளோ எங்களுக்கு வந்து வசதி இல்லை அப்படின்னா வந்து வீட்டில் சர்க்கரை இருக்குன்னா நீங்கள் வந்து பேரிச்சப்பழமோ சர்க்கரையோ அதே வந்து ஒரு சின்ன குழந்தைங்களுக்கு கூட 4 பேருக்கு வந்து கொடுக்கலாம். எங்களுக்கு அது கூட வேணாம், எங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க கூட சண்டை வந்துருமோ ஃபாத்தியான்றதால அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட நீங்கள் அது கூட கொடுக்க தேவையில்ல, உங்கள் வாயில நீங்களே போட்டுக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ் போதுமானது, சரிங்களா? இன்ஷால்லா. இதற்கப்புறம் பாருங்கள், ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். அதை வந்து 18ஆம் மார்ச் 18 ஆஃப்டர்நூன் போல் ஒரு முறை அதாவது லொஹர் முடிச்சுட்டு ஒரு முறை கேளுங்க. கேட்டால் போதுமானது இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் எல்லாருடைய ஹலாலான ஹஜத்துகளையும் நன்கறிவான். எல்லாருடைய ஹலாலான ஹஜத்துகளையும் இன்ஷா அல்லாஹ் அவன் நிறைவேற்றி வைப்பான். ஆமீன். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம எத்தி வைப்போம், எத்தி வைக்க வேண்டிய வேலையை செய்வோம். இல்லை நமக்கு அனுகூலி தருவான். ஜஸாக்கல்லாஹு கைரா.